வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க இந்த கடை இல்லைன்னுட்டு. அதனால் அவங்க கஷ்டப்பட்டுட்டு மாடி மேலே வந்திருக்காங்க. முத்து வராரு. நம்மளோட வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுங்க கஷ்ட நஷ்டம்லாம் வரதான் செய்யும். அதை பற்றி நினச்சிட்டு இருந்த ஆவமானிட்டு இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு ஆசையாக ஒரு கடை வச்சு கொடுத்தீங்க, அது என்னால் காப்பாற்றிக்க முடியாமல் போயிடுச்சுன்ட்டு. அதுக்கு அவர், இது சதி ஏதோ நடந்திருக்குது, அதனால தான் வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நீ கவலைப்படாத, நம்மளை விட கஷ்டப்படுறவங்க நாட்டில் எவ்வளோ இருக்காங்க, அப்படி பார்த்தா நம்ம எவ்வளோ மேலு, எல்லாம் சரியாக போய்டும்ன்ட்டு இவர் அவங்களுக்கு ஆறுதலாக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சாப்பிட சொன்னாக்கா அவங்க சாப்பிட மாட்டுறாங்க. இவரை ஊட்டி விடுறாரு, ஆறுதலாக பேசுகிறாரு. பொழுது விடிஞ்சு விஜயா வந்துட்டு எங்கே ஆளை காணோன்ட்டு மீனாவை தேடுறாங்க. ரோகிணியும் மனோஜும் வந்து நிற்கிறாங்க. நான் கூட அப்போ எழுந்து பார்த்தோம், மீனா ஆளை காணோம், காப்பி கூட கொடுக்கலன்னுட்டு. அந்த நேரத்தில் மீனா வராங்க. எங்கே போயிட்ட, வெளியில் போயிட்டியான்னு பார்த்தேன்னுட்டு, நான் இப்போ தான் எழுந்து வரேன்னு சொல்கிறாங்க. ஏன் நான் வந்து பார்த்தேன் நீ ஆளை காணோமேன்ட்டு நான் மாடி மேலே போயிட்டு தூங்கினேன்றாங்க. ஏன் இங்கே தானே தூங்கிட்டு இருந்தேன், மாடி மேலே அதுக்கு தூங்க போகணுன்னு கேட்கும்போது எங்கே தூங்குனா என்னத்தன்ட்டு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு காப்பி கூட கொடுக்கல, உனக்கு கடை தான் இல்லை, நீ காப்பி எடுத்து வந்து கொடுக்க வேண்டியது தானே, வீட்டில் வேலைங்களை அப்படி அப்படியே இருக்குது, யார் செய்கிறது, ஒரு காப்பி எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லைன்ட்டு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் முத்து வராரு. ஏன் எல்லாத்தையும் இவ தான் செய்யணுமா, இவங்களாம் செஞ்சுக்க மாட்டாங்களான்னு கேட்குறாங்க. அந்த நேரத்தில் இல்லைங்க பரவாயில்ல நானே செய்கிறேன்ட்டு இவங்க, நீ இருமீனா எல்லாத்தையும் நீ தான் செய்யணுமா? அப்போ இவங்க சொல்கிறாங்க, கடை தான் இல்லைன்னு ஆயிடுச்சு, பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டால் விட்டு வைப்பாங்களா, யாரோ ஃபோன் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதே நினச்சிட்டு இருந்தா வேலை ஆகுமா, போயிட்டு வேலை செய்ய வேண்டியதானே, உனக்கு தான் வேறு வேலை இல்லையே, வீட்டு வேலை செய்கிறத விட உனக்கு வேறு என்ன வேலைன்ட்டு கேட்குறாங்க விஜயா. அதை கேட்டது முத்து சொல்கிறாரு, இது யாரோ தான் வேணும் வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க, எங்களை ஆவாதவங்க தான் யாரோ பண்ணியிருக்காங்க, அது யார் என்ன ஏதுன்னு நானும் தேடி கண்டுபிடிக்கிறேன், அப்போ மட்டும் கிடைக்கிட்டேன்னு சொல்லும் போது இவங்க ஷாக்காக வராங்க. சரி அத்தை நான் போயிட்டு காப்பி போடுறேன்றாங்க. இங்கே முத்து இவங்களெல்லாம் சுட்டி காட்டுறான்னு சொன்னோன்னே ரோகிணி எங்களுக்கு எதுவும் வேணான்ட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாக இருக்கிற வேலை செய்கிறத விட்டு அவங்கள குத்தி காட்டி உன்னை தூண்டி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியான்ட்டு அவங்க வேணும்னே மீனாவை திட்டி சீண்டி பேசுகிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, எல்லாத்தையும் அவன் மேலே சொல்லிட்டு இருந்தா எப்படி, இதுக்கு மேலே நீ இவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாத, அவங்கவுங்களும் அவங்கவுங்க வேலை செஞ்சுக்கிட்டோம், அப்பாவுக்கு மாட்டேன் நீ செய்யன்னு சொல்லும் போது இல்லைங்க நானே வேலை செய்கிறேன்ட்டு மீனா உள்ளே போய்ட்றாங்க. விஜயா முத்துக்கிட்ட கிண்டலாகவும் கேலியாகவும் சொல்கிறாங்க, யார் யாருக்கு எது எது கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதான் கிடைக்கும்ட்டு சொல்லிட்டு போகிறாங்க. இவர் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்துட்டு நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டு பாவம் சிஸ்டர் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோன்னு, ஆமாடா என்னால் அவளை நிம்மதியாக வச்சிருக்க முடியல, இந்த கடை வச்சது கொடுத்ததுக்கப்புறம் அவள் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தா அது பொறுக்கலன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க தான் யாரோ ஃபோன் பண்ணி தான் அதை எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்காங்க, நானும் போயிட்டு பார்த்துட்டு வந்தேன், அந்த இடத்துல திரும்ப கடை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மீனா ரொம்ப கஷ்டப்படுறா, அவளை என்னால் நிம்மதியாக வச்சுக்க முடியல, இதை கடை வச்சு கொடுத்ததுல கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தான்னு பார்த்தா அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்ட்டு. அந்த நேரத்தில் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வருது. அவங்க வீட்டிலேருந்து எப்போ பாரு எல்லாத்தையும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டது முத்துக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம வீட்டில் இருந்தோம்னாக்கா வீட்டிலேருந்து இந்த மாதிரி எல்லாருமே ஃபோன் பண்ணி புக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுக்குற மாதிரி மீனாவுக்கு யாராவது பூ வேணும்ட்டு ஆர்டர் பண்ணாங்கனாக்கா பூ எடுத்துன்னு போயிட்டு அவங்க வீட்டில் கொடுக்கலாம் இல்லையா, இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணலான்னும் போது மீனாக்கு என்னென்னமோ பண்ணி கொடுக்கலான்னு நானும் ஆசைப்பட்றேன். நான் அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. மீனாவுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தாக்கா அந்த வண்டியில் இவ எடுத்துன்னு போயிட்டு கொடுப்பா இல்லையான்ட்டு இவருக்கு ஐடியா வருது. ஆமாண்டா அது நல்ல வேலையாக தான் இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட பணம் இல்லையா அவளுக்கு வண்டி வாங்கி கொடுக்கறதுக்குன்னும் போது நம்ம அட்வான்ஸ் கட்டிட்டு அதை இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி கொடுத்தோம்னாக்கா அவள் இந்த வேலை செய்வா, அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷம் நிம்மதியாக இருக்கும், அதை வேணால் ஏற்பாடு பண்ணலான்ட்டு அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் பணம் போட்டு கொடுக்குறாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து நான் அட்வான்ஸ் கட்டிட்டு அவளுக்கு வண்டி வாங்கி கொடுக்குறேன்ட்டு அவர் வந்துட்டு வண்டியை பார்க்குறாரு. கடையில் இருக்கிறவர் சொல்கிறாரு, நீங்கள் கையில் கொடுத்து வாங்குறீங்களா, எந்த மாதிரி வாங்க போகிறீங்க, எந்த மாதிரி வண்டி வேணும்னுட்டு. என்னோடய ஒய்ஃபு பூ விற்கிறாங்க, அவங்க வீடு விட எடுத்துன்னு போயிட்டு பூ போடுறதுக்காக வண்டி வேணும், பின்னால் பாக்ஸ் வச்ச வண்டி வேணும்னு கேட்குறாரு. சரி அதெல்லாம் பார்த்துக்கலாம், உங்களுக்கு எந்த மாதிரி கலரில் வண்டி வேணும்னு சொன்னோன்னே எனக்கு தெரியலன்ட்டு இவர் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு சொன்னோன்னே, ஏன் ஏதாவது புடவை எடுத்து கொடுக்க போகிறீங்களா, அதை வேறு எடுத்துகிட்டு வந்தால் வீட்டில் வேறு அதுக்கு வேறு சண்டை போடுவாங்க, எனக்கு எதுவும் வேணான்னு, நீங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்றதுக்குன்ட்டு. நான் இருக்கட்டும் வரேன், நீ கலர் என்ன கலர் பிடிக்கணும்னு சாம்பல் கலர் பிடிக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு இவர் சாம்பல் கலர் சொல்லிவிட்டு அது வண்டிக்கு பின்னால் பாக்ஸை வச்சு கொடுத்துருங்க, நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்க போகிறேன்னு சொன்னோன்னே சரின்னு கடைக்காரரும் வாங்க உள்ளே போயிட்டு அதுக்குண்டான வேலைங்கள்லாம் பார்க்கலான்ட்டு அவர் உள்ளே கூட்டிகிட்டு போய்ட்றாரு. முத்து வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி எல்லாருமே கீழே இறங்கி வாங்கன்ட்டு அவர் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. ப்ரோமோவில் ரோகிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் 27 லட்ச ரூபா எடுத்துகிட்டு ஓடி போனீங்களே அது எங்கே போச்சுன்னுட்டு, அவள் என் கூட இருந்தோம் அதை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான்ட்டு அவர் சொல்கிறாரு. அந்த பணத்தை நம்ம திரும்ப வாங்கணுன்ட்டு அவங்க அதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.